உண்மையாவே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் யாரு?
ஒரு நான்கு பேரை செய்தி தொடர்பாளர்கள் அறிவிச்சாங்க. அப்போ ஒருத்தர் வரார், நானும் தாவேக்கு தான், லட்சக்கணக்கான பேர் உறுப்பினர் இருக்காங்க, உறுப்பினர் எல்லாத்தையும் உட்கார வச்சு நம்ம பேசுறதுக்கு நம்ம இன்னும் அனுமதி வழங்கல. எங்கள்கிட்ட இருக்கிற இன்புட்ஸ் இருக்குமானா இருக்காது, பூரா கண்டென்ட்டும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு ஒரு ஆர்வத்தில் பேசிடுறாங்க. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறார், யாரை கேட்டு நீங்க ஆள் அமிச்சிங்கன்னு சொல்லி என்கிட்ட ஒருத்தர், அவர் யாருன்னு எனக்கே தெரியாதுங்க. எல்லா விவாதங்களிலும் நாங்கள் பங்கேற்போம்னா சில விவாதங்களை நாம் தவிர்க்க வேண்டும். என்னைக்குமே பர்சனல் அட்டாக் யாருமே பண்ணாதீங்க. அது பெரிய கட்சி தலைவராக இருக்கலாம். தமிழக வெற்றி கழகம் எகென்ஸ்ட் வேற ஒரு பார்ட்டி, நான் பார்ட்டி பேரை கூட சொல்ல விரும்பல, அப்படி மாற்ற விரும்பவே இல்லை.
ம். சரி.
கட்சிக்காக நாங்கள் பல கோடி நிதிகள் வாங்கிட்டோம், வெவ்வேறு நாடுகள் வாங்கியிருக்கோம், வேறு ஊர்கள்ந்து வாங்கியிருக்கோம்.
உலக வெற்றி கழகம்னு வச்சுக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாரு.
ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு? இவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய பயம் வந்தது?
ம்.
அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மூன்றாவது இடத்திற்கு முயற்சி பண்ற ஆள் நான் கிடையாது ப்ரோ. இந்த கூட்டத்தை பார்த்து ஒரு மாதிரி ஆயிருக்கலாம், இல்ல திமுகவோட அவர் ஏதாவது ஒரு பேரத்துக்கு போகலாம்.
அவரோட மாநாட்டுக்கு வந்து பலியானவங்க வீட்டுக்கு அவர் ஏன் போகல?
தலைவரும் போவார். நீங்க இரங்கல் தீர்மானம் தெரிவிச்சாரு, நிச்சயமாக ஒரு ஒரு கண்டிப்பா செல்வார். இல்லைங்க, இந்த ஊழல் பட்டியல் தயார் செய்வது மட்டுமல்ல, தினம் தினம் ஏதாவது ஒரு செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் கூட பேசினார், சொன்னாங்க டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரியே கொண்டு போய் கொடுக்க போறாரு.
ம். ஆமா, ஆமா.
இவரும் அந்த ஆளுநர் அரசியலை கையில் எடுக்கிறாரா, ஆளுநரை வேணான்னு ஒரு பக்கம் சொல்றீங்கன்னு என்னென்னமோ. செந்தில் பாலாஜி போன்ற ஊழல்வாதிய கம்பேக் கொடுத்த செந்தில் பாலாஜி முதலமைச்சரே பேசுகிறாருங்கிற அவலமான நிலையை பார்க்கின்றோம்.
ம். ஆனா இப்ப இந்த விவாதம், அரசியல் விமர்சகர், இப்போ வந்து இந்த தொலைக்காட்சியில உட்காந்து பேசுங்க, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் கட்சியை சார்ந்த சார்ந்த சார்ந்தன்னு சொல்லி அனைத்து யூடியூப் சேனல்களையும் டெலிவிஷன்ஸ்லையும் நாங்கள் பார்க்குறோம்.
ம்
உண்மையாகவே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் யார்? என்ன மாதிரியான அரசியல் புரிவு புரிதல் இருக்குது? ஏன்னா நிறைய சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. அரசியல் புரிதலே இல்லை, எல்லாருமே போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. இவ்வளோதான் பற்றி அவங்க தான் அவங்களுக்கான அரசியல் தெளிவுன்ற மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையாகவே அவங்க உங்களுக்கு கட்சிகள் சார்ந்த பே பேச்சாளர்களா இல்லை?
இல்லைங்க, நீங்கள் ரெண்டாம் தேதி ஒரு நான்கு பேரை செய்தி தொடர்பாளர்கள் அறிவிச்சாங்க.
சரி.
நீங்கள் வந்து jegatheeswaran, லயோலோமணி, வீர விக்னேஸ்வரன், ராம்குமார், இந்த நாலு பேர் அறிவிச்சாங்க.
ம். சரி.
அதற்கு பிறகு ரமேஷ்னு ஒரு நபரை அனுப்பிச்சாங்க அறிவிச்சாங்க. இந்த ஐந்து பேர் தான் இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தொலைக்காட்சிகளிலும் யூடியூப் தளங்களும் பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க.
ம். செய்தி சரி.
ஏன்னா ஒரு போதாமை இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு கொடியேற்ற நிகழ்வு வந்துச்சுன்னா, நான் அந்த கொடியேற்ற நிகழ்வுல அன்னைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது விவாதங்களை நான் கலந்துக்க, ஒரு மூணு யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் ஆங்கில ஊடகம், தமிழ் ஊடகம், நிறைய விவாதங்களை கலந்துக்க வேண்டியது இருக்குது. ஒரு போதாமை இருக்கிறதுனால யூடியூப் தளங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அவசரம் இருக்குது.
ம்.
முதல்ல நாங்கள் இப்போ நீங்களே கூப்பிடுங்க, ஆனால் முதல்ல நம்ம சேனலுக்கு வந்துருங்க, நீங்கள் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக நம்ம விஷயங்கள் பேசிடுவோம், அடுத்தடுத்து போனால் கொஞ்சம் ரிப்பீட் கண்டென்ட் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லுவீங்க.
ஆமாம்.
அப்போது இந்த அஞ்சு பேர் கிடைக்காத நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேற யாராவது ஓகே தாவைக்கு சார், நானும் தாவைக்கு, அப்போ ஒருத்தர் வராரு, நானும் தாவைக்கு தான், நம்ம சேனல்ஸ் அவங்க உண்மையிலே தாவேக்கு தானா, எந்த எந்த அடிப்படை சொல்றீங்க? நானும் உறுப்பினர் ஆயிட்டேன். உறுப்பினரான இங்கே லட்சக்கணக்கான பேர் உறுப்பினர் இருக்காங்க. உறுப்பினர் எல்லாத்தையும் உட்கார வச்சு நம்ம பேசுறதுக்கு நம்ம இன்னும் அனுமதி வழங்கலை. நீங்கள் அனுமதி வழங்கிட்டா பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு மாவட்ட பொறுப்பில் இருக்கேன், நீங்கள் எந்த பொறுப்புகளையும் இல்லை அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க. இவங்களும் நம்பி ஓகே நமக்கு தாவேக்குன்னு ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, நம்ம போட்டுடலாம், ஆதரவாளருங்கிற பேரில் போட்டுடலாம், இல்லை வந்து vijay ஆதரவாளருங்கிற பேரில் போட்டுடலாம்னு சொல்லி போட்டுறாங்க. என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற இன்புட்ஸ் இருக்குமானா இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இப்போ கொள்கையை பற்றி பேசுகிறோன்னா நம்ம வந்து ஒரு புரிதலோட தலைவர் என்ன சொன்னார், அது எந்த வழிகாட்டுதல் நம்ம கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்ல போகிறோங்கிற ஒரு புரிதல், கம்ப்ளீட் புரிதல் இருக்கும். இவங்களுக்கு ஒரு புரிதலே இருக்காது, என்ன விஷயம் பேச போகிறாங்க கண்டென்ட்டும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு ஒரு ஆர்வத்தில் பேசிடுறாங்க. இதை ரெஃப் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு ஒரு சிக்கலாக போயிட்டு இருக்கு. இது கூடிய சீக்கிரம் தலைமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இந்த டீமை பெருசாக்கி ஒரு சரியான நபர்கள் லிஸ்ட் கொடுப்போம்.
ம்.
நம்ம ஏன்னா ஒரு தேவை இருக்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்ஸ் இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே வந்து விவாதங்கள் எடுக்கிற ஏழு டு எட்டு, எட்டு டு ஒன்பது எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆங்கில தொலைக்காட்சி ஊடகங்கள் இருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய தேவைகள் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக இந்த ஒரு புதிய லிஸ்ட் ஒன்று போடுவோம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை ஏற்கனவே போயிட்டு இருக்கு.
ம். சரி.
அது சரியாயிடும், கூடிய சீக்கிரம் சரியாயிடும். அதுக்கு வரைக்கும் இந்த சிக்கல் தொடர தான் செய்யும் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஏன்னா ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான் எனக்கு தெரியுது. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறார், யாரை கேட்டு நீங்கள் ஆள் அமிச்சிங்கன்னு சொல்லி என்கிட்ட பொறுத்த அவர் யாருன்னு எனக்கே தெரியாதுங்க. நீங்கள் வந்து இந்த சேனலுக்கு ஏழு எட்டு எப்படி அவர் பேசினாருன்னு என்கிட்ட கேட்கிறார். எனக்கு உண்மையிலே யாருன்னு கூட தெரியாது. நான் தெரிஞ்சா நான் கூப்பிட்டு கேட்பேன் எந்த அடிப்படை. சில பேர்ட்ட கேட்டு நம்ம கொஞ்சம் ஆங்கர்ஸ் க்ளோஸாக கூட ஃபோன் பண்ணி கேட்குறேன், எப்படிங்க அவங்க என் நம்பரை பிடிச்சி வர்றாங்க, நான் வந்து தாவேக்குன்னு சொல்லிட்டு அவங்க வர்றாங்க, என்னால் வந்து தடுக்க முடியல.
ம்.
எனக்கு வந்து ஒரு பேட்டி, ஏன்னா நீங்கள் வருவ வருவீங்கன்னு பார்த்தா உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது, அதனால நான் வேற ஒருத்தரை வச்சு நான் இந்த பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தவறான கருத்துக்கள் போய் சேர்ந்துருது மக்கள்கிட்ட.
ம்.
ஓ, தாவேக்கு என்ன இப்படிலாம் மோசமாக பேசுகிறாங்க, தாவேக்கிட்ட ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்களே. சில ஏன்னா எல்லா விவாதங்களிலும் நாங்கள் பங்கேற்போம்னா சில ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் சில விஷயங்கள் பண்ணுவோம். நாங்கள் எல்லா சில விவாதங்களையும் நாம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா நம்மளுடைய அரசியல் எதிரி என்பவர் திமுக, கொள்கை எதிரி என்பது பாஜக அப்படின்னு நிலைப்பாடு நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை தாண்டி மற்ற சக்திகளை வந்து நம்ம பகை சக்தியாக பார்க்க வேண்டாம்னு ஒரு நோக்கம் இருக்கும். ஆனால் வருகிற ஒருத்தருக்கு என்ன ஆச்சுன்னா அவருக்கு ஒரு பர்சனல் அஜெண்டா சில நேரம் இருக்கும். அவர் சில நேரங்களில் ஒரு அங்கே வந்திருக்கிற இன்னொரு ஒரு கெஸ்ட்டை வந்து அட்டாக் பண்ணுற ஒரு அஜெண்டா கூட வருவார். அவர் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா எதுக்கு அவர் அட்டாக் பண்றாரு, அது தாவேக்குங்கிற பேர் போட்டு. ஏன்னா நம்ம தலைவர் ரொம்ப தெளிவு தெளிவாக சொல்லியிருக்காரு, பர்சனல் அட்டாக் பண்ணவே பண்ணாதீங்க, நீங்க டீசென்ட் அட்டாக் டீப் அப்ரோச் அதான் இருக்கணுமே தவிர என்னைக்குமே பர்சனல் அட்டாக் யாருமே பண்ணாதீங்க. அது பெரிய கட்சி தலைவராக இருக்கலாம், இல்லை வரப்போற செய்தி தொடர்பாளர் இருக்கலாம், பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பர்சனல் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஆச்சரியமா ஏங்க அது பண்றாரு கேட்டால், நான் அவர்கிட்ட பேசலன்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியல. அவர் பேர் போட்டு தாவேக்கு ஆதரவாளர்னு போட்டு அவரை விட்டுட்டு இருக்காரு. அங்கே பங்கேற்கிற கெஸ்ட் என்ன கூப்பிட்டு பேசுறாரு, என்ன தோழர் இப்பெல்லாம் நீங்க ஆள் அனுப்புறீங்க, நாங்க எனக்கு யாருன்னு கூட தெரியாதுங்க, நான் அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரி பண்றோம்.
ம். ம்.
ஸோ இதை சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து தேவை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிற காரணத்தினால கூடிய சீக்கிரம் தலைமை சரி செய்து நம்ம வந்து யாரெல்லாம் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவிப்பார்கள்.
ஏன்னா இது ஒரு பக்கம் வந்து போஸ்டிங்காக பண்றாங்க, பதவிக்காக பண்றாங்க, பொறுப்புக்காக பண்றாங்கன்னு.
இருக்கலாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி பல பேர் வந்து நம்ம கட்சியை நோக்கி வர்றாங்க. அவங்க என்ன இது ஒரு இது ஒரு வழியாக பார்க்குறாங்க. ஓகே, இந்த வழியில போய் பேசிட்டே இருந்தா தலைமை பார்த்துட்டே இருப்பாங்க, அவர் நல்லா சிறப்பாக பேசுறாரு, அவர் எடுத்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போறாங்க.
ம்.
அது சிறப்பாக பேசிட்டா பிரச்சனை இல்லை. நீங்கள் சிறப்பாக பேசினா ஒரு காலத்தில் தலைமை கூப்பிட்டு ஓகே நல்லா பேசுறீங்க நீங்க வாங்கன்னு கூட ஒரு ஆர்வ மிகுதியில பேசிடுறாங்க. அதான் சொல்ல பர்சனல் அட்டாக் போயிடுறாங்க.
புரியுது. ம், ம்.
அஜெண்டா என்னங்கிறது தெரியல, நம்மளுடைய கொள்கை என்னங்கிறது தெரியல.
ம்.
தெரியாம பேசிக்கும் போது என்ன ஆயிடுச்சு கேட்டீங்கன்னா, ஒருவேளை நம்ம எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க கூட அப்பா இவங்களாம் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படும். அதனால அவங்களுக்கு நான் சொல்ற அட்வைஸ் என்ன கேட்டீங்கன்னா, காத்துருங்க. நீங்க வந்து தமிழ் நீங்க தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் பேசினாலே இது தேவையில்லாத விமர்சனம் தான் உருவாக்கும்.
ம், ம்.
நீங்க வேற ஒரு பெயர் போட்டு பேசிக்கங்க, ஏதாவது அரசியல் விமர்சகர் அந்த மாதிரி கூட பேசி பேசி பேசிக்கங்க.
ம்.
அதற்கு பிறகு கட்சி தலைமை பார்ப்பாங்க. நீங்க சரியான நபராக இருந்தால் எடுத்துக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இதன் மூலியமாகவே நம்ம வந்து கட்சிக்குள்ள வந்துடலாமான்னு கேட்டீங்கன்னா தலைமை அந்த ஒரு இடத்துக்கு இன்னும் நகரல தான் நான் பார்க்கிறேன்.
ஏன்னா ஒரு பக்கம் வந்து நிறைய பேரோட கருத்துக்கள் இருக்கு. ரசிகர்கள் இன்னும் வந்து தொண்டர்களா மாறல. எல்லாருமே வந்து இப்போ வரைக்கும் இளைய தளபதி vijay, thalapathy vijay தான் பாக்குறாங்களே தவிர த-, தலைவர் தவெகவோட தலைவர் vijay பார்க்கலங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை கட்சி வந்து விரைந்து இதுக்கான ஒரு தீர்வை எடுக்கும்போது தானே இது மீது பரப்பப்படும் அவதூறுகள்.
இல்ல இல்ல அதை விரைந்து எடுத்துருவாங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரமே வந்து நிச்சயமாக விரைந்து எடுப்பாங்க. ஏன்னா அந்த சவால் இருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த மாநாடு முடிந்த பிறகு அது அதிகமாயிருக்கு.
ம்.
ஏன்னா பல யூடியூப் தளங்கள்ல பல பேர் தாவே ஆதரவாளர் பேசுறாங்க, யாருன்னு நமக்கு தெரியாம ஒரு நிலை இருக்கு.
ம்.
கூடிய சீக்கிரம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
எதிர்கட்சிக்கே வந்து இது ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தானே இவங்க.
ஆயிடுது ஆயிடுது அதான் சொல்றேன் இல்லையா. ஏன்னா நம்ம சில நேரங்கள்ல நம்ம யாரை வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கோம், யாரை வந்து கொள்கை தலைவராக வைக்கல அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் சில நேரங்கள் மாட்டிக்கிறாங்க. இன்னொன்று சில அதான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, நம்மளோட அரசியல் எதிரியை மட்டுமே நம்ம இந்த தளத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கும் திமுகவிற்குமான தளமாக மாற்ற விரும்புகிறோம். தமிழக வெற்றி கழகத்திற்கும் பாஜக கொள்கை ரீதியாக வரும்போது அப்படிதான் மாற்ற விரும்புகிறோம் தவிர, தமிழக வெற்றி கழகம் எகென்ஸ்ட் வேற ஒரு பார்ட்டி, நான் பார்ட்டி பேரை கூட சொல்ல விரும்பல, அப்படி மாற்ற விரும்பவே இல்லை.
ம். சரி. ம், ம்.
ஆனா இவங்க ஒரு ஆர்வத்துல போகும் பொழுது அந்த ஒரு சண்டைக்குள்ள போயிடுறாங்க.
புரியுது.
நான் அதான் சொல்றேன், இல்லை வேண்டாங்க, அந்த சண்டை நாங்க போட விரும்பல.
புரியுது, புரியுது.
நாங்க சண்டை போடணும்னு நினைச்சா நாங்களே போடுவோம், எங்களோட இலக்கு வேற.
எங்களோட இலக்கு வேற அப்படின்னு.
நாங்க ஒரு யானைக்கு குறி வச்சு நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க இந்த வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம்.
ம். ம்.
அதை ஒரு சில அந்த புரிதல் எப்ப ஏற்படும்னா, நீ கட்சிக்குள்ள இருந்தா அந்த புரிதல் ஏற்படும். கட்சிக்குள்ள இருந்து வெளியே இருந்து பார்க்கிறவர் ஒண்ணு நம்மள்ட்ட கேட்கணும், கூப்பிட்டு கூப்பிட்டு நாங்க என்ன சொல்லுவோம், இல்லைங்க இந்த டிபேட்ஸ்லாம் நீங்க போகாதீங்க.
ஆமா. ம்.
ஒரு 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 அட்வைஸ் பண்ண ஒரு நண்பரா அட்வைஸ் பண்ண முடியும், யாருன்னே தெரியாத ஒருத்தர் நாங்க போய் எப்படி பேச முடியும்? அந்த ஒரு சிக்கல் இருக்கு. இந்த சிக்கல் கூடிய சீக்கிரம் இது களையப்பட்டு ஒரு முடிவு எடுக்கப்படும்.
இப்ப நான் இந்த ஊழல் குற்றச்சாட்டு, அதாவது ஊழல் பட்டியல் த-, தயார் செய்யறதுக்கே பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு அரசியல் கட்சி, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி, முக்கிய பொறுப்புல இருக்கவரே, அது உண்மையா பொய்யான்னு தெரியாம what bro this is wrong bro, நீங்க ஊழல்ல வாங்கின பணம் தானேங்கிற மாதிரி வீடியோக்கள் போட்டு அதிகமா பேசிட்டு இது மாதிரி கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து எப்படின்னா உங்க கட்சியில இருக்கவங்க பேசுறதுனால தானே அவங்க பேசுறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வருதுல்ல.
இல்ல இல்ல அதான் சொல்றேன். அதுல இந்த ஊழல் பட்டியல் குறித்து எனக்கு தெரிஞ்சு யாரும் பேசல, வந்த செய்தி தான்.
சரி.
ஒரு ஒரு இதுல வந்து முதல் பக்க செய்தியாக வருகிறது. அதை பிக்கப் பண்ணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நிறைய பேர் போடுறாங்க. அப்படிதான் வந்த செய்தி. நான் சொன்னேன் இல்லையா, இது அதிகாரப்பூர்வமாக நாங்கள், ஏன்னா இன்னொரு சேனல் என்ன ஆளுநரை பார்க்கறது அதே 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 பாதையில் நீங்களும் பயணிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டார்.
ஆமா. அண்ணாமலை பேட்டர்ன் அப்படி.
அண்ணாமலை பாட்டெல்லாம் நீங்கள் பயணிக்கிறீங்க? இல்லை, ரெண்டுமே இல்லை. இன்னொன்று நான் முதல்ல தெளிவாக சொல்றேன், அதுக்காக தான் அந்த பதிலை சொன்னேன்.
ம்.
ஊழல் குறித்து பேசுவதற்கு இன்னைக்கு முழு தகுதி இருக்கிறதா என்றால் இன்று முழு தகுதி இருக்கிறது. சொந்தமாக சுயமாக உழைத்து சம்பாதித்த பணம், அவருடைய சொந்த பணத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கார். கட்சிக்காக நாங்கள் பல கோடி நிதிகள் வாங்கிட்டோம், வெவ்வேறு நாடுகளிலிருந்து வாங்கியிருக்கோம், வேறு ஊர்களிலிருந்து வாங்கியிருக்கோம், நீங்கள் அதை கூட முறைகேட இல்லை. இன்று வரை அவர் உழைத்து சம்பாதித்த பணத்தில், அதனால் அவருக்கு பேசுவதற்கு முழு தகுதியும் இருக்கின்றது. அதனால் நாங்கள் வந்து ஊழல் பணம் வாங்கிட்டோம், பிளாக் பண்ணி வாங்கிட்டோம் அப்படிங்கிற செய்திகளும் இல்லை. அதே நேரத்தில் ஊழல் பட்டியல் தயாரித்து கொண்டு போய் நாங்கள் ஆளுநர்கிட்ட கொடுக்க போகிறோங்கிற செய்திகளும்
ஒரு விஷயத்த காமனா எடுத்து வைக்கிறாங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, நாங்க எந்த இடத்துல வந்து பிளாக் பண்ணி வாங்கணுன்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது பொதுவாக அனைத்து கட்சிகளுமே வந்து ஒரு மஞ்சப்பை எடுத்துட்டு வர மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க. அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் வந்து அவர் டாக்ஸ் கட்டல, அதையே ஏமாத்தினாருங்கிற ஒரு விஷயம் எடுத்து வராங்க.
இல்லைங்க. அது நான் வந்து தனிப்பட்ட ஒரு வீடியோலையே விளக்கியிருக்கேன், ரொம்ப சுருக்கமாக விளக்கிடுறேன்.
ம்.
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இறக்குமதி வரி, ஏன்னா வேற ஒரு நாட்டிலிருந்து நம்ம இறக்குமதி பண்ணிருக்கோம்.
இங்கே இம்போர்ட் பண்றோம்.
நுழைவு வரின்னு ஒன்று இருக்கு, என்ட்ரி டாக்ஸ்.
ம்.
ரெண்டு விஷயம் இருக்குது.
என்ட்ரி டாக்ஸ்.
இந்த கார் வாங்கப்பட்டது காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி வருவதற்கு முன் வாங்கப்பட்ட காலம்.
ம்.
ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து கார்களை இறக்குமதி பண்ணீங்கன்னா சிடிஓ, நீங்கள் ஆர்டிஓ மாதிரி சிடிஓ கமர்ஷியல் டாக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு, ஐயா இதுக்கு எவ்வளோங்க ஐயா, ஏன்னா இறக்குமதி வரி கட்டாமல் காரை இறக்க முடியாது.
ம். ஆமா.
இறக்குமதி வரி கண்டிப்பாக கட்டிடணும்.
கண்டிப்பா.
அதுவே வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து அதுவே பல நிறைய பர்சன்டேஜ். நுழைவு வரிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. சிடிஓட்ட போயிட்டு ஐயா எவ்வளோங்க நான் கட்டணும், இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் இவ்வளோ இத்தனை கோடிக்கு வாங்கியிருக்கேன். அவர் என்ன சொல்லுவார்னா, சார் இது எங்களாலே டிசைட் பண்ண முடியாது, நாங்களே வந்து ஒரு ஆர்பிட்ரரியாக ஒரு ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறோம், நீங்கள் பேசாம கோர்ட்டுக்கு போயிடுங்க பாரு.
சரி. ம்.
அப்படி தான் கோர்ட். அவர் மட்டுமல்ல, நீங்கள் ஒருவேளை நீங்கள் அன்னைக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸ் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கும் அதுதான் நிலைமை.
கோர்ட்ல சொல்லக்கூடியது உங்களுக்கான தொகை.
கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதான் கட்ட முடியும். கோர்ட்டில் போகும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ கட்டுங்க, முறையிடுவதற்கு எங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐயா ஏற்கனவே நாங்கள் இறக்குமதி ஒரு இவ்வளோ கட்டியிருக்கோம், அதை தாண்டி நீங்கள் என்ட்ரி டாக்ஸ் இவ்வளோ கேட்குறீங்க, இது வந்து நீ குறைக்க முடியுமா என்னங்கிறத நம்ம முறையீடாக வைக்கிறோம்.
ம். சரி.
அப்போ அந்த நீதிபதி ஒரு ஆர்வ மிகுதியில் என்ன சொல்கிறாரு, ஒரு நடிகராக இருந்து கொண்டு நீங்கள் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு சொல்லி சொல்கிறார். அதனால தான் நம்ம அடுத்த பெஞ்சுக்கு போகும்போது அந்த ஆர்டர் ஃபுல்லாக எக்ஸ்பஞ்ச் ஆகுது.
ம்.
அந்த நீதிபதி பேசியது தவறு, எதுக்காக அவர் இந்த மாதிரி பேசுறாருன்னு சொல்லி நீதிபதிகள் வந்து அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்றாங்க. இல்லை அவர் பேசியிருக்க கூடாது, ஏன்னா என்ட்ரி டாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி தான் ப்ரொவிஷன்ஸ் இன்னைக்கு இருக்கு, ஏன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி டாக்ஸ் இவ்வளோ இருக்கு, நீ கட்டிருக்கேன்னு நாங்கள் கட்டிட்டோம்.
ம்.
அவ்வளோதான், சிம்பிள். இந்த நீதிபதி ஒரு ஆர்வ மிகுதியில், நான் ஏன் இந்த வார்த்தை மறுபடியும் சொல்றேன்னா இது கோர்ட்டே சொன்ன வார்த்தை தான். அதனால் நான் வந்து புதுசாக ஜுடிஷியரிக்குள்ள பூந்தெல்லாம் நான் பேசல, கோர்ட்டே சொன்ன வார்த்தை தான்.
சரி. ம்.
அவர் வந்து அப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த ஆர்டர் நாங்கள் எக்ஸ்பஞ்ச் பண்ணுறோம். இந்த பாயிண்ட் ஒன் த்ரீ ஃபோர் எதெல்லாம் வந்து அவர் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகித்தாரோ அதில் எக்ஸ்பஞ்ச் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதனால இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரில் நாங்கள் வந்து டாக்ஸ் கட்டாமல் ஏமாற்றவில்லை. ரோல்ஸ் ராய்ஸ் காரோ இல்லை வேற கார்கள் அங்கே இறக்குமதி செய்திருந்த யாருக்கு இருந்தாலும் இது நிச்சயமாக தெரியும். நாங்கள் மட்டும் இப்போ கோர்ட்டுக்கு போகல, ஒரு ஐநூறு பேர் எங்க கூட சேர்த்து கோர்ட்டுக்கு வராங்க.
ம், ம்.
ஒவ்வொருத்தரும் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போடுறாங்க, இவ்வளோ கட்டுங்க இவ்வளோ கட்டுங்கன்றாங்க. அந்த கட்டணம் அந்த கட்டணம் முடியுமா முடியாதா நாங்கள் முறையீடு பண்ணுறோம். முறையீடு செய்த பின் அந்த எவ்வளோ சொல்கிறாங்களோ கட்டிட்டு வரோம். அதுதான் நடந்தது.
சரி.
அதனால் ஏமாத்திட்டோம் ஏமாத்திட்டோம் ஏமாத்திட்டோம்னா யாரையும் நாங்கள் ஏமாற்றவில்லை.
ம்.
அந்த ஆர்டர் ஃபுல்லாக படிச்சு பாருங்கன்னா நிறைய பத்திரிகையாளர்களே பாதி செய்தியை படிச்சுட்டு பாதி செய்தியை மட்டும் சொல்கிறாங்க. நான்
பேசாம அந்த ஒரு ரிப்போர்ட்ட நீங்க வந்து இப்ப அஃபிஷியலா வெளியிடலாமே.
இருக்கு, ஏற்கனவே இருக்கே.
ம். பொது தளங்கள்ல
நீங்கள் வந்து எனக்கு தேதி மறந்து போச்சு. நான் அன்னைக்கு சன் தொலைக்காட்சியில் சொன்னேன், நாங்கள் வந்து நீங்க ஒன்றும் இல்லை, ரோல்ஸ் ராய்ஸ் கார்ஸ்னு நீங்கள் போட்டு முழு அதாவது என்ன கேட்டீங்கன்னா முழு செய்தியை யாராவது பா படிக்கணும்னு நினைச்சா இருக்கு.
ம்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருக்கு, ஹிந்துல இருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால இருக்கு, தமிழ் பத்திரிகைகள் எல்லாத்துலயுமே இருக்கு.
ம்.
இவங்க பாதி செய்தியை மட்டும் படிச்சா போதும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஒரு வன்மத்தோட செய்யணும்னு நினைக்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
உண்மையை உண்மையிலே தெரிந்து கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் தெரிந்து கொள்வார்கள்.
என்கிட்ட கேள்விகள் நிறையா இருக்கு. ஏன் உங்கள்ட்ட இவ்வளோ கேள்விகள் கேட்குறேன்னா, நீங்கள் அஃபிஷியல் பர்சன் ஃப்ரம் tvk.
ஆமா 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 ஆமா
ஏன்னா நான் கட்சியை சார்ந்த ஆதரவாளர்கிட்ட எல்லாம் பேசி ஒரு உண்மையை வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து எனக்கு ஒன்று இருக்குது.
ம்
இப்போ சீமான் அவர்கள் கிடைக்கும் இடங்கள் அனைத்திலுமே வந்து தம்பி vijay அவர்களை தாக்குறதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அண்மையில கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏன் தமிழக வெற்றி கழகம்னு வச்சீங்க, உலக வெற்றி கழகம்னு வச்சுக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். அது உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்கும்போது? ஏன்னா மாநாட்டுக்கு முன் அவர்களோட அப்ரோச், அவரோட பேச்சு, சாட்டை துரைமுருகன் வாரிசு மாதிரியான ஒரு படம், மைக் மூலமாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு அப்படின்னாரு. இப்போ வந்து அந்த தளபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு இமிடேட் பண்ணுறது, வாரிசு ஒரு படமா ஒரு குப்பை படம்ன்றது, இதை எப்படி நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க?
இல்லைங்க, நாங்கள் பார்க்கறத விட நிறைய பொதுமக்கள்கிட்ட நான் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சது. அவங்க எல்லாருமே வந்து ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுறாரு, இவருக்கு ஏன் இவ்வளோ பெரிய பயம் வந்தது, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம். சரி.
நீங்கள் பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அவங்க நிறைய பேர் விலகணும். நாங்கள் இந்த கட்சியில் வந்து ஏன்னா அவர் ஏன் இப்படி மாற்றி, ஏன்னா நாங்கள் டேரெக்டாக அட்டாக் பண்ணது ரெண்டே பேர் தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க, திமுக பாஜக.
ம். ஆமாம், திமுக, பாஜக.
அதை தாண்டி இவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை மறைமுகமாக அட்டாக் பண்ணலையே. நீங்கள் அவர் என்ன சொன்னார், பத்தோடு பதினோரா கட்சியாக வர்ற எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை ப்ரோன்னு சொல்லி சொன்னார்.
ம், ம்.
அவர் ஒரு நாம் தமிழர் அட்டாக் பண்ண நினைச்சிருந்தாருன்னா மூன்றாவது இடத்திற்கு முயற்சி பண்ற ஆள் நான் கிடையாது ப்ரோ, இந்த அங்கீகாரம் கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டிய ஆள் அப்படி பேசிட்டு போயிருக்கலாம்ல, பேசிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
நாம் தமிழர் பேரே உச்சரிக்காம நான் என்ன அங்கீகாரத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தாலே அப்
ம், ம். அந்த எம்பி த்ரீ பிளேயருங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. எம்பி த்ரீ ஆன் பண்ணி விடுற மாதிரி படபட நாங்கள் பேச மாட்டோம் அப்படிங்கிறது.
இல்ல இல்ல அது அது பொதுவாக நீங்க ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குங்க.
ம்.
இப்போ இப்போ இந்த எங்களோட செய்தி தொடர்பாளர் பாருங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ம்.
நான் ஒரு ஸ்டைலில் பேசுவேன், லயோலா மணி வேற ஒரு ஸ்டைலில் பேசுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அது சரியா தவறாங்கிறத மக்கள் தான் எடைப்படணும். எனக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு, இந்த ஸ்டைலில் போக வேண்டாம், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எந்த ஸ்டைலில் போகணுமோ அப்படிங்கிறத அவர் என்ன விஷயத்தை கண்டென்ட்டை எப்படி கொண்டு போய் சேர்த்தா சரியாக இருக்கும்னு சொல்லி சொல்றாரே தவிர அவர் வந்து இல்லை இல்லை நான் வந்து இல்லை சீமான் மாதிரி பேச மாட்டேன், இல்லை அண்ணாமலை அப்படிலாம் அவர் என்னைக்குமே சொல்லலை.
ம். Short and sweet.
அதனால எந்த இடத்துலையும் நான் வந்து இது மாதிரி அட்டாக் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஏன்னா நீங்களே சொன்ன மாதிரி கட்சி துவங்கிய முதல் நாளிலிருந்து எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிக்கொண்டு இருந்தவர் தான் சீமான் அவர்கள் இருந்தார்.
சீமான் அவர்கள்.
இன்னைக்கு ஏன் அப்படி பேசுகிற, ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொல்றாங்க. அவருக்கு அவர் இந்த கூட்டத்தை பார்த்து அவர் ஒரு மாதிரி ஆயிருக்கலாம், இல்லை திமுகவோட அவர் ஏதாவது ஒரு பேரத்துக்கு போகலாம், என்னென்னமோ சொல்றாங்க, நமக்கு தெரியல. நம்ம எதுவுமே தெரியாம நம்ம பேச வேண்டாங்கிறது நம்ம.
ஆமா, ஆமா.
அதனால தான் நம்ம நம்மளுடைய எதிரி என்பவர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து திமுகவை இந்த மக்கள் விரோத கொள்கைகளை அம்பலப்படுத்தி நாம் அதன் மூலியமாக வெற்றி பெற்று முதன்மை சக்தியாக ஆக வேண்டும்.
ம்.
பாஜகவுடைய மக்கள் விரோத கொள்கைகளை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கமாக இருக்கின்றது.
ம்.
அதுக்குள்ள யார் வந்து குறுக்க மறுக்க ஓடினாலும் நாங்கள் பெருசாக கண்டுக்க போறது கிடையாது.
ம்.
நாங்கள் நீ அதுக்காக எல்லை மீறி போகும் பொழுது நாங்கள் நிச்சயமாக பேசுவோம்.
ம்.
நாங்கள் உங்களை பெரிய பொருட்டாக்கி, ஏன்னா இந்த களம் என்பது மக்கள் டிசைட் பண்ணிட்டாங்க. இது திமுக அகேன்ஸ்ட் தாவக்குங்கிற களத்தை ரொம்ப தெளிவாக டிசைட் பண்ணி அவங்க அப்படிதான் பார்க்குறாங்க. இன்னைக்கு திமுக வீழ்த்தக்கூடிய ஒரு கட்சியாக எந்த கட்சி இருக்கும்னா தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய கட்சியாக இருக்கும்னு மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனால மற்ற கட்சிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் எங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் பதில் சொல்வார்கள்.
இப்போ உங்களுக்கான போட்டியா நீங்க நாம் தமிழரை பார்க்கலையா? அப்ப அதான் எதிரிங்கிறத தாண்டி போட்டியா பாக்குறீங்களா?
இல்லையே, நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம சொல்றோம்ல, நீங்க இப்போ ஏன்னா என்ன சொல்றாங்க சார், இவங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்காங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க. நீங்க இதுக்குள்ள நீங்க வந்து என்ன சொல்றாங்க, எதிர் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு அறுபது பர்சன்ட்டுக்குள்ள நீங்க போட்டி போட்டு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இல்ல நான் அந்த அறுபது பர்சன்ட்டுக்கு நான் குறி வைக்கவே இல்லை.
ம்.
நான் இங்க இருக்கிற முப்பத்தஞ்சு பர்சன்ட் குறி வைக்கிறேன். ஏன் குறி வைக்கிறேன்னா, ஏதோ வந்து இது அரித்மெட்டிக்ஸ் கிடையாது.
ம்.
நீங்க கூட்டணி, நீங்க என்ன சொல்றேன், தனிச்சு அவங்க இருந்தாலும் சரி, கூட்டணி இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக எவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு நாடு ஃபேஸ் பண்ணாதான் சொல்றேன். நீங்க ஒண்ணுல சட்டம் ஒழுங்கு மட்டும் பேசினா நம்ம ஒரு மணி நேரம் டிபேட் பண்ணிட்டே இருக்கலாம்.
ஆமா.
டெய்லி டெய்லி நடக்கிற மூணு கொலைகள் நான்கு கொலைகள் குறித்து பேசிட்டு இருக்கலாம். கஞ்சா போதை எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமா.
அதுக்கு ஏன் இவங்க கஞ்சா வேட்டை ஒன், கஞ்சா வேட்டை டூ, கஞ்சா வேட்டை டூ த்ரீலாம் போட்டாங்க. இன்னைக்கு மெத்து கடத்துறவன் திமுக ஆளா இருக்கான். நீங்க கஞ்சா வந்து தொடர்ச்சியாக வந்து கடத்துறவங்க வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க, சார்ஜ் ஷீட் போடாம இருக்காங்கன்னு பல பிரச்சனைகள் இது குறித்து நிறைய பேசிட்டே இருக்கலாம். நீங்க ஒவ்வொரு மக்கள் விரோத கொள்கைகள், அது பரந்தூர் விமான நிலையமாக இருக்கலாம், இல்லை வந்து நிலக்கரி சுரங்க பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை கனிம வள கொள்ளையா இருக்கலாம், எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கேஸ் சிலிண்டர் மானியம் நூறுரூவா கொடுக்குறேன், நாங்கள் டீசல் விலை குறைக்கிறேன், பெட்ரோல் விலை குறைக்கிறேன், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற அரசு பொதுத்துறை நிறுவனங்களை உயர்த்துவதற்கு குழு அமைப்பேன், பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன், போக்குவரத்து தொழிலாளர்களோட வாழ்வை உயர்த்துவேன், வேலை வாய்ப்புகளை வந்து பல லட்சக்கணக்காக மாற்றுவேன். இந்த சொன்ன பிரதானமான சொல்ல நான் சொல்றேன், ஏன்னா இது ஏன் நான் பிரதானமான விஷயம் சொல்றேன்னா, செய்தி தொடர்பாளர்கள் திமுக செய்தி தொடர்பாளர்கள் கொஞ்சம் பேசுங்களேன், நாங்கள் நூற்றி பத்து பர்சன்ட் முடிச்சிட்டோமே, நூறு பர்சன்ட் நூற்றி பத்து பர்சன்ட் முடிச்சிட்டாங்க, சொல்லாதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோமே சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா.
நீ சொன்ன ஐநூறு விஷயங்கள், ஐநூத்தி ஆறு விஷயங்கள் எவ்வளவு பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா அது பல விஷயங்கள் பண்ணவே இல்லை. இப்போ இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்கல்ல, இதெல்லாம் தேர்தல் காலத்தில் பேசுவாங்க. எப்பா கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னாரு இப்போ ஒருத்தர், அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாங்களா இல்லையா? டீசல் விலை குறைக்கிறனாரு, பெட்ரோல் விலை குறைக்கிறனாரு, ஏன்பா குறைக்கல கேட்பாங்களா இல்லையா? பால் விலை உயர்த்திட்டாரேப்பா, ஏன்பா அவர் உயர்த்தினாரு? கரண்ட் விலை உயர்த்திட்டாரேப்பா, ஏன்பா உயர்த்தினாரு? ஒவ்வொரு வாட்டியும் பால் விலை ஏன் உயர்த்தினா அதுக்கு மத்திய அரசை கேளுங்கிறீங்க, கரண்ட் விலை ஏன் உயர்த்தினா மத்திய அரசை கேளுங்க.
ம்.
சரி, எல்லா மாநிலமும் உயர்த்திட்டாங்கன்னா சரி ஓகே, நீங்க எதுக்கு எடுத்தாலும் நீங்க அவங்கள குறை சொல்றீங்க. ஆனா அதே நேரத்தில் என்ன பண்றீங்க, எங்க கலைஞர் நாணய வெளியீட்டு விழா பண்ணணும்னா ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வாங்க, நாங்க கொஞ்சம் குழாவிக்கோன்னு சொல்லி சொல்றீங்க.
ம்.
நீங்க ஒரு பக்கம் வர்ற புதுசு பிளேயர்ஸ் எல்லாத்தையும் பி டீம் பி டீம் சொல்லிட்டு முழுக்க முழுக்க பி டீமா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க.
ஆமா.
இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? இப்போ இது எல்லாமே மக்களுக்கு தெரியும் பொழுது, ஒன்றும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அது இந்த ஓட்டு போடுறது என்னமோ நீங்க ஏப்ரல் மாசத்துலயோ இல்லை மார்ச் மாசத்துல மக்கள் டிசைட் பண்ணுவாங்க கிடையாது. மக்கள் வந்து இந்த அஞ்சு வருஷத்துல என்னைக்காவது ஒரு நாள் டிசைட் பண்ணிடுவாங்க. ஒரு மூன்றாவது வருஷத்துல டிசைட் பண்ணுவாங்க, ஓகே கரும்பு கொள்முதல் சரியா பண்ணல, விவசாயிகள் அன்னைக்கு அந்த கோவம் இருக்குங்கிற தொடர்ச்சியாக இருக்கும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் என்ன நீ ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வச்சு அந்த கோவம் இருக்கும். நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களுக்கு அந்த கோவம் இருக்கும். என்னோட நிலத்தை கையகப்படுத்துறதுல இவ்வளவு கோளாறுகள் பண்ணிட்டு இருக்க அந்த கோவம் இருக்கும். நீ வந்து பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொல்ல அந்த கோபம் இருக்கும். இந்த கோபம் எல்லாம் சேர்ந்துதான் இது ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையாக மாறும்.
ம்.
ஆட்சி சரியா செஞ்சிருந்தா நீங்க இந்த ஆன்டி இன்கம்பன்சி, நீங்க நான் என்னைக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்குள்ள போறதே கிடையாது. ஆட்சி சரியா இருந்தால் ஆட்சி தொடரும். ஆட்சி சரியில்லாத காரணத்தினால் தான் நீங்க ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை மாத்தி மாத்தி அடிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் மக்கள் எடை போட்டு பார்க்கும் பொழுது தனியாக மட்டும் அடி வாங்க மாட்டாங்க. கூட்டணியா அன்னைக்கும் இருந்தாங்கன்னா, ஒருவேளை அரசியல் சூழல் அன்னைக்கும் அப்படிதான் இருந்ததால் கூட்டணியாகவே அடி வாங்குவாங்க.
ம்.
அதுதான் அதுதான் மக்களோட அதான் நிதர்சனமான பார்வையாக இருக்கும். அப்ப இதை செய்யற இடத்தில் யார் இருப்பார், இவர் சரியாக இருப்பாரான்னு மக்கள் உணரும் பொழுது எங்களுக்கு எங்களுக்கு வாக்களித்து எங்களை முதன்மை சக்தியாக மக்கள் மாற்றுவார்கள்.
அப்போ உங்களோட போட்டியாளரோ, எதிரியோ அது திமுக.
நிச்சயமா திமுக தான். அதுல எந்த எதுவுமே இல்லைங்க.
தா நாத்தாக்க கிடையாது.
நான் தான் சொல்ல, நாதகன் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, நாங்கள் வேற எந்த கட்சியுமே நாங்கள் போட்டியாளராக கருதவில்லை. எங்களுடைய குறி என்பது, இலக்கு என்பது என்னங்கிறது நமக்கு தெளிவாக இருக்கும்.
ம்.
இந்த இந்த மண்ணில் வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றணும். மறுபடியும் உடனே ஆட்சியை இல்லை, மக்களுக்காக பணி செய்து இவர் முழு நேரமாக வரப்போகிறாரு. ஏற்கனவே தோழர்கள்லாம் வழி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக மக்கள் இயக்கமாக பணி செய்து விலையில்லா விருந்தகம் முதற்கொண்டு நீங்கள் அந்த விருந்தகம் பிரச்சனை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா. அது காவல்துறை வந்து ம்.
மதுரை அது அது கூட என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துருப்பீங்க. விருந்தகம், பயிலகம், நூலகம், ரத்த முகாம் இதெல்லாம் செய்த பிறகு இன்னைக்கு அரசியல் அதிகாரம் தான் நமக்கு வேண்டும் என்று முடிவு செய்து வருகிறாங்க. அப்போ அந்த அரசியல் அதிகாரத்தை நோக்கி நம்ம ஆட்சியம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுடைய இலக்கு என்ற பொழுது நம்ம இல்லை வேற சில கட்சிகளை தான் நம்ம குறி வச்சு வர்றோம்னா அது நம்ம அப்படி அதுக்காக வரவே இல்லை.
ம்.
இந்த குறி என்பது இன்று ஆளுங்கட்சியாக இருக்கின்ற, இங்க ஒண்ணும் இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்க அதிமுக ஆட்சி இருந்தால் நான் அதிமுக சொல்லியிருப்பேன், நீங்க ஒண்ணு திமுக மட்டும் தான் இல்லை. இந்த இடத்தில் அரசியல் எதிரி என்பது இன்று ஆண்டு கொண்டிருப்பார்கள். நீங்க அப்படி புரிஞ்சுக்கோங்க. திமுக அகற்றிவிட்டு அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தை தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
த ம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசணும்னே, எப்படி இந்த ஊழல் பட்டியல் ரெடி பண்றது ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி, இப்போ அண்மையில நேற்று ஒரு விஷயம் வந்து வெளியில வந்தது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. நாம் தமிழர் சார்பில் பேசும்போது அது வந்து உண்மையான கருத்து இல்லை அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, நானூறுக்கும் மேற்பட்ட ம- உறுப்பினர்கள் வந்து நாம் தமிழரிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லேயே பார்த்தோம்.
ஆமா
ஆனால் நாம் தமிழர்ல அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கிடையாது, அவங்க எங்க கட்சி சார்ந்தவங்களே கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு பதில் வைக்கிறாங்க. ஸோ உங்க கட்சியில இருந்து இதோட அஃபிஷியலா என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, நீங்க எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் போட்டாங்கன்னா ஏதோ எங்களுக்கு ஏதோ ஒரு எங் எங்கள்கிட்ட ஏதோ பணம் வாங்கிட்டு போறாங்கன்னு கூட நீங்க சொல்லலாம்.
ஆமா. ம்.
எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நாகப்பட்டினத்தில் இவ்வளோ பெரிய கூட்டம் வந்தது ஒன்று பார்த்துருப்பீங்க. இன்னொன்று தூத்துக்குடியில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதை விட நல்ல பெரிய கூட்டம். ஸ்னோலினுடைய தாயார் வந்து சேர்ந்திருக்காங்க.
ஆமா.
அங்கே இருக்கிற ஆக்னா அக்கா வந்து அவங்க தொடர்ச்சியாக நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக அரசியல் செயல்பாடுகள், கள செயல்பாடுகள் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள அவங்க அவங்கள அழைச்சிட்டு கூட்டிட்டு வர்றாங்க. நான் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, தவறு செய்த கட்சிகளோ இல்லை ஆளுங்கட்சிகளாக இருப்பவர்களோ எங்களை பார்க்காத போது எங்களை வந்து பார்த்து எங்களுக்கு ஆறுதல் சொன்ன ஒரே தலைவர் அவர் தான்.
ம்.
அந்த தலைவரோட கட்சியில நான் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றார்.
ம்.
அப்படி இருக்கும்போது பாருங்க, அவங்க அம்மா வர்றாங்கும் பொழுது அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் வரதான் செய்வாங்க. அது ஒரு பெரிய எல்லா இடங்களிலுமே இங்க எல்லா இடங்களிலுமே வந்து வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்றோம். ஓகே, எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கவனமான ஆட்களை எடுப்போம். நம்ம வந்து எல்லாருமே வரணும்னு ஆசை இருக்கு, எல்லாருக்குமே பொறுப்பு வைக்கணும்னு ஆசை இருக்கு, எல்லாருக்குமே அது அடுத்தடுத்த நெல்லிகளுக்கு போகணும், சேவை செய்யணும்னு ஆசை இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இது நாம் இது வந்து நாம் தமிழர் மட்டும் கிடையாது, வெவ்வேறு கட்சிகளிலிருந்தும் ஆட்கள் வரத்தான் செய்வார்கள். இது இது ஒரு பகுதி.
ம்.
இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால இது வந்து அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, நாம் தமிழர்லேருந்து நடைபெறும் எல்லா கட்சியிலிருந்தும் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அடுத்த ஒன்றரை வருடங்கள் இது தொடர்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்கும். அதனால அந்த செய்தி போய் அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க, அவ்வளவுதான். அது அதை தாண்டி ஒன்று பேசுறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரொம்ப தெளிவாக என்ன செய்திங்கிறத போட்டாங்க.
இப்ப பாதிக்கப்பட்டவர் வந்து வீட்டுக்கு போய் விசிட் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப நாளா அந்த கேள்வி இருந்தது. அதை இப்போ உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தங்கை அனிதா வீட்டுக்கு சென்றார் vijay அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
ஆமாம்,
அதே நேரம் இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய மரணங்கள்லையும் போய் அவர் பார்த்தாரு.
மரணங்களுக்கு போனோம்.
ஆனா அவரோட மாநாட்டுக்கு வந்து பலியானவங்க வீட்டுக்கு அவர் ஏன் போகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பொதுச் செயலாளர் அனுப்பிச்சு விட்டாரு, சரி ஓகே, அந்த ஒரு தாக்கங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போய் பார்த்துருக்கலாமே, எதை ஏன் செஞ்சாரு?
ஆமாம் ஆமாம்.
சொல்லப்போனா இதுவுமே அவருக்கு ஒரு ரிமார்க்காக தானே இருந்திருக்கும். ரிமார்க் அதெல்லாம் அப்பார், நான் என்ன கேட்குறேன்னா அவர் ஏன் போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு எனக்கு.
ம் ம் இல்லைங்க, பார்ப்பாரு கண்டிப்பாக. நீங்கள் வந்து முதல்ல உடனே, ஏன்னா அந்த அந்த மாநாட்டிலிருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லப்போனால் அந்த இறப்புகள் எப்போ நடந்தது அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருந்தது.
சரி.
அதனால் கண்டிப்பாக உடனே போச்சு. ஏன்னா ரெண்டு பேர் வந்து திருச்சி மாவட்டத்தோட இளைஞரணியில் வேலை பார்த்தவங்க அப்படின்னு தெரியும்.
ஆமா.
உடனே அதனால பொதுச்செயலாளர் போனார், மற்ற இடங்களுக்கும் போனார். விழுப்புரத்தில் அதே மாதிரி இறந்து போனவர் நம்ம தோழர் அப்படிங்கிறதுனால உடனே மத்திய சென்னை மாவட்டத்தில் இருந்தவங்களாம் அன்னைக்கு அப்படியே அங்கே போனாங்க.
ம்.
வெவ்வேறு இடங்களுக்கும் நம்மளோட நிர்வாகிகள் எல்லா இடத்துக்கும் போனாங்க. தலைவரும் போவார். நீங்கள் இரங்கல் தீர்மானம் தெரு தெரிவிச்சார். நிச்சயமாக ஒரு ஒரு கண்டிப்பாக செல்வார், சென்று அவங்களோட தேர்தல் பங்கு கொள்வார்.
ம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்தது. அந்த ஒரு அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் பக்கத்துல இருந்து ரொம்ப உறுதியாக சொல்றாரு, நாங்கள் கூட்டணி போக மாட்டோம், இந்த கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு. டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு சந்திப்பு இருக்குது. அது வந்து அஃபிஷியல் சந்திப்பு கிடையாது, ஒரு புத்தக வெளியீட்டு விழா தான். அதுல ஒரு வேளை வந்து பேசிக்கொள்ளும் வாய்ப்புகள் இருக்குமா? இல்லைன்னா கூட்டணி குறித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லைங்க, அதான் சொல்கிறேன்ல, நாங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் இந்த இந்த கூட்டணி குறித்த கேள்வி என்பதே ஒரு துணை கேள்வி தான்.
ம்.
நீங்கள் பிரதானமான கேள்வி என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் சொன்னது தேர்தல் அரசியலில் உங்களுடைய பங்கு நிலை என்ன?
பங்கு.
நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்போம், நாங்கள் சிங்கிள் மெஜாரிட்டி ஜெயிப்போம். அதே நேரத்தில் யாராவது நம்மளை நோக்கி வந்தால் நம்ம அவங்கள அரவணைச்சுக்குவோம், அதான் சொல்லி சொன்னார். ஸோ பிரைமரி கொஸ்டின்ங்கிறது இதுதான், முதன்மை கேள்வி என்பது இதுதான், துணை கேள்வி தான் இது. இந்த துணை கேள்வி வந்து பிரதானமாக பேசப்பட்டு கொண்டே இருந்தது. நீங்கள் ஒரு பெரிய அழுத்தம் திமுகலேருந்து வந்துச்சு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த ஆஃபர் டிமாண்டு ரெண்டு நாள் கடிதம்லாம் எழுதினார்ல, ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு.
ஆமா.
திருமாவளவன் இவ்வளோ அவசரமாக ஒரு கடிதத்தை திமுகவிற்காக ஏன் எழுதுகிறார் அப்படிங்கிறது அவர் எழுதுறாரு.
அதுவும் அவர் எழுதுறாரு,
அடுத்த நாள் வைகோ, துரை வைகோ பேசுறாரு, அடுத்த அடுத்த நாள் செல்வ பெருந்தகை பேசுறாரு. ஸோ எல்லா எல்லாருமே திரும்ப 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 பேச வச்சுட்டே இருக்கிறாங்க.
ப சிதம்பரம் பேசுறாரு.
சிதம்பரார் எல்லாத்தையும் பேச வைக்கிறாங்கிற அளவிற்கு வலுவாக இன்னைக்கு திமுக வந்து இவங்களை எந்த ஒரு நிலையில வச்சிருக்காங்கிறது உண்மையில ஒரு அவலமான நிலையாகத்தான் இருக்கிறது.
ம், ம்.
அதை தாண்டி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லை நாங்கள் வரமாட்டோம். அதான் நான் மறுபடியும் சொல்கிறோம், இன் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசிகிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வெகு காலம் இருக்கின்றது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மக்கள் விரோத கொள்கைகளும் இந்த ஊழலையும் இந்த துணை கட்சிகளாக இருக்கிற கூட்டணி கட்சிகளாக இவர்களும் உணரும் பொழுது தமிழக வெற்றி கழகம் சரியான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்கப்பா, இவங்க தான் அடுத்த ஆளுங்கட்சியாக மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது இது அரசியல் சூழல் தானாக மாறும்.
ஆமா. ம்.
அந்த நேரத்தில் வருபவர்களை நாங்கள் அரவணைப்போம். நீங்கள் வரலையா எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நாங்கள் யாரையுமே கையை பிடிச்சு வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டதெல்லாம் இங்கே வரல. நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறோம். நாங்கள் கூட்டணி நாங்கள் எவ்வளோ கண்ணியமாக நடத்துவோம், நாங்கள் வந்து மற்ற கட்சிகள் மாதிரி ஏமாற்ற மாட்டோம். நாங்கள் நீங்கள் மத்தியில் கூட்டாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் மத்தியில் கூட்டணி ஆட்சி நடத்துவாங்க.
ஆமா. ம- மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
நீங்கள் யூபி சுயாட்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து மத்தியில் வந்து என்ன பண்ணுவாங்க, யூபி அரசாங்கமோ என்டி அரசாங்கமோ என்ன சொல்லுவாங்க, என் பையனுக்கு ஒரு மினிஸ்டர், என் பொண்ணுக்கு ஒரு மினிஸ்டர், என்னோட அக்கா பையனுக்கு ஒரு மினிஸ்டர், இப்படி மினிஸ்டர் வாங்கிடுவாங்க, அது இங்கே கொடுக்க வேண்டியதானே?
ஆமா. ம்.
உரிமையாக கேட்குறீங்கல்ல. இப்போ இங்கே காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு மினிஸ்டர் கொடுங்க, திருமாவளவன் கட்சிக்கு ஒரு மினிஸ்டர் கொடுங்க, ஏதோ ஒரு மினிஸ்டர் கொடுங்க, துரை வைகோ அவனுக்கு மதிமுக ஒன்று கொடுங்க, சிபிஐக்கு ஒன்று கொடுங்க, என்ன தப்பு?
ம்.
சின்ன மினிஸ்ட்ரி ஏதாவது கொடுங்க, அது கூட கொடுக்குறீங்க. இல்லை மொத்தமாக கூட்டணி கட்சியில் சேர்த்து ரெண்டு மினிஸ்ட்ரி கொடுக்குறோம், யாரும் நீங்களே பேசிட்டு வாங்கன்னு கூட சொல்லுங்க. அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்களா? அப்போ ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இது முழுக்க முழுக்க கூட்டணிகளை நம்பி தான் இந்த கட்சிகளே செயல்படுறாங்க. நீ பாராளுமன்ற தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து வாங்கியது வெறும் நாற்பத்தி ஏழு சதவீதம் தான்.
ஆமா.
ஐம்பத்தி மூன்று சதவீதம்ங்கிறது வெளியே இருக்கு. அப்போ இந்த ஐம்பத்தி மூன்று சதவீதத்திற்கு மதிப்பு அளிக்க வேண்டுமா என்றால் நியாயமாக மதிப்பளிக்க வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த மதிப்பை தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும்னு சொல்லி சொல்றோம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம்.
ஓகே, நேர்காணலின் கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, தலைவர் vijay அவர்கள் சுற்றுப்பயணம் போறதா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அது வந்து அஃபிஷியலாக வரல, பட் அன்அஃபிஷியலாக தமிழக வெற்றி கழகம் சார்ந்து தான் இது வந்திருக்கு.
ஆமாம்,
அப்படிங்கிறப்போ சுற்றுப்பயணங்கள் ஆரம்பிக்க போறது உண்மையா?
கண்டிப்பாக இருக்குங்க.
ம்.
நிச்சயமாக சுற்றுப்பயணம் இருக்கும். நீங்கள் சொல்ற மாதிரி அஃபிஷியலாக வரல, அந்த தேதிகள்லாம் என்னங்கிறத சொல்லுவாங்க. சுற்றுப்பயணம் நிர்வாகிகள் போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்.
நீங்கள் வந்து நிறைய மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம். நீங்கள் ரெண்டு விஷயம், நீங்கள் சுற்றுப்பயணம் ஒன்று வேறு, நடைப்பயணம் என்பது வேறு. இன்னைக்கு நாளைக்கு செய்ய போகிறது வெறும் சுற்றுப்பயணமாக மட்டும் மட்டும் இருக்கலாம். ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு நிர்வாகிகள் சந்திப்பு, மற்றவர்களை சந்திப்பாக இருக்கலாம்.
ம். நடைப்பயணம்ன்ற வர்றப்போ
நடைப்பயணம்ங்கிறதும் பின்னாடி இருக்கலாம். நான் தான் சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாமே அஃபிஷியலாக தான் வரும். நீங்கள் போட்டு சில பேர் குழப்பிக்கிறாங்க, இப்போ நடைப்பயணம் துவங்க போறாரா அப்படிங்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த நடைப்பயணம் ஏன்னா அந்த இந்த படத்தை முடித்த பிறகு முழு நேர அரசியல் வந்த பிறகு கூட செய்யலாம்.
ம்.
இந்த நேரத்தில் அவர் சுற்றுப்பயணம் செல்ல விரும்புகிறார், ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும் நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற அஜெண்டால திட்டம்லாம் இருக்கு. அது நவம்பர் மாசமா டிசம்பர் மாசமாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது கூடிய சீக்கிரம் அந்த தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
டு பி ஃபேக்ட் உங்களுக்கே தெரியும், இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோடி தொண்டர்களே வச்சுக்கோமே, அந்த ஒரு கோடி தொண்டர்கள் இருந்தாலுமே அதில் எண்பது லட்சம் பேர் தொண்டர்களாக இருப்பாங்க. இன்னும் இருபது லட்சம் பேர் வந்து ரசிகர்களாக தான் இருக்காங்க. ஸோ இருபது லட்சம் ரசிகர்களை வச்சுட்டு ஒரு நடைப்பயணம் பண்ணுறப்போ அங்கே நிறைய விதமான உணர்ச்சி வசமான விஷயங்கள்லாம் நடக்கும்ல.
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, இது இப்போது நீங்கள் அந்த மாநாட்டிற்கு ஒரு மூணு கடிதம் எழுதப்பட்டது.
சரி.
அந்த கடிதத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே அரசியல் மயப்பட வேண்டும்.
ம்.
நீங்கள் நான் சில இடங்களில் சொல்லியிருக்கேன், மாநாடுங்கிறது இது நடத்துனது ஒரு சினிமாக்காரர். ஆனால் இங்கே சினிமா நிகழ்ச்சி எதுவுமே நடக்கல. காவாலா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடலை, ஆபாச நடனங்கள் இல்லை. கொள்கை தலைவராக அம்பேத்கர், கொள்கை தலைவராக காமராஜர், வீரமங்கை வேலுநாச்சியார், பெரியார், நீங்கள் அதற்கு பிறகு அஞ்சலை அம்மாள், இவங்களை காமிச்சிருக்கோம்.
பெரியார்.
இந்த நாட்டிற்காக போகிற தமிழ்நாட்டுக்காக போராடிய தலைவர்களை, ராஜாக்களை காமிச்சிருக்கோம்.
ம்.
அதுதான் பண்ணோம். ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அரசியல் மயப்படுத்துதல். அப்போது ஒரு ஒருத்தர் வீடியோ போகிறார், இவ்வளோ நாள் அஞ்சலை அம்மாள் எனக்கு யாரும் தெரியாது, நான் படிக்கிறேன், என் தலைவர் என்கிட்ட காமிச்சிட்டாரு, அம்பேத்கர் என்னென்ன விஷயம் செஞ்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது, நான் படிக்கிறேன், காமராஜர் குறித்து நான் படிக்கிறேன், நான் வீரமங்கை வேலுநாச்சியார் குறித்து படிக்கிறேன்.
ம். ம்.
இதுதான் அரசியல் மயப்படுத்துதல். இது தொடர்ச்சி தோழர்கள் செய்கிறாங்க. இப்போ எக்ஸ் தளத்தில் இருக்கிற இந்த சோசியல் மீடியா ஆட்களுக்கு தனியாக ட்விட்டர் ஸ்பேசஸ்லாம் போட்டு பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் கட்சிக்கான பொது விளக்க கூட்டங்கள் போட போகிறோம் நாங்கள். இது எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் நம்மளோட கொள்கை விளக்க கூட்டங்களாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது எல்லோரையும் தொடர்ச்சியாக அரசியல் மயப்படுத்தல். நீங்கள் மற்ற கட்சிகளுக்கும் இதற்கும் வேறு மாதிரி கூட்டம், ஓகே, தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டம் போடுதுன்னா பிரம்மாண்ட கூட்டமாகத்தான் இருக்கும்.
சரி.
நிறைய பேர் வரும், பிரம்மாண்ட கூட்டம்னு சொல்றது நிறைய பேர் வருவாங்க.
ம். ம்.
அப்போ அவர்களை அப்படித்தான் அரசியல் மய இந்த அரசியல் மயப்படுத்தும் போது அவர் வந்து ஒரு நடிகர் அல்ல, முழுமையாக அவர் ஒரு அரசியல் தலைவர் என்று உணரும் பொழுது அதெல்லாம் படிப்படியாக குறையும். ஓகே, தலைவர் நம்மளை பார்க்க வர்றாரு, நம்ம அவர் மேலே போய் நம்ம ஏற வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எல்லாத்தையும் சந்திப்பார். எல்லாவற்றையும் சந்திப்பதை விட மக்கள் பிரச்சனைகளை கேட்பதற்கும் அதை தீர்ப்பதற்கும் தான் வருகிறார் என்ற புரிதல் நிச்சயமாக இன்னைக்கு ஏற்பட்டுச்சானா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்படும், அதனால் மாறும்.
ம். ஓகேண்ணே, காத்திருந்து பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். ரொம்ப நன்றிண்ணே.